காய்ஸ், எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு நான் மறுபடியும் போன் எடுத்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எடி சீக்கிரம் டி.
வாரேன் ஆச்சி. காய்ஸ், இன்னைக்கு மொத வீடியோவா நாங்க எல்லாரும் மொட்டை மாடியில இருந்து நெருப்பு முட்டி பாபிக்கு திங்க போறோம். பாபிக்கு பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. பாபிக்கு திங்கிறதுக்கு போவோமா? முதல்ல மொட்டை மாடியில போய் நெருப்பு முட்டிட்டு இருக்கவள போய் பாப்போம். எல்லாரும் அங்க சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. சிக்கன் எடுத்திருக்கோம், பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கோம். பணம் கிடையாது நாட்டுக்கோழி எடுக்கிறதுக்கு. பிராய்லர் கோழியில மிளகு தடவி சுட்டு திங்க போறோம். அததான் என்ன பாபிக்குன்னு சொல்லுவாங்க போல. போவோம், மேல போய் வீடியோ எடுத்து காட்டுதே. எல்லாரும் வாங்க. எம்மா வாமா சீக்கிரம்.
எவ்வளவு நேரம் இப்படியே நிக்கிறதுக்கு ஒரு பீடியம் முறை எடுக்கா. லைட்டு கிட்ட எல்லாம் செட்டு பண்ணிக்கிட்டு வாயா மட்டும் சீக்கிரம். சேர மண்ணாங்கட்டியா இருக்கல இழுத்து வச்சுக்கிட்டு சீக்கிரம் போய் கோழிக்கறி தும்போ.
சீக்கிரம் வா, உன்னைய தான் கூப்பிட்டுட்டே இருக்காவ. யாச்சி, ரொம்ப நாளா போடலையே, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காவ. பின்ன போடாம இருந்தா சரிப்படுமா? ஓடுதோ ஓடலையோ போடுவோம்.
என்னைய காட்டுனியா?
இல்ல, மேல போய் கோழியை சுட்டு போடும்போது நீங்க வாங்க. நீங்க தான் திங்கணும், தின்னுட்டு டேஸ்ட் பண்ணி காட்டணும். அதை தான் நான் போடுவேன், சரியா?
சரி சரி, சீக்கிரமா. எல்லாரும் கடந்து அழுதுட்டு கிடக்காளுவா. எனக்கும் இந்த போன்ல ஒண்ணு தட்டி தட்டி தாங்கன்னு சொன்னேன். ஒருத்தியாவது தராளுவலா? நானும் யூடியூப்ல போட்டு பணக்காரி ஆயிடுவேன்னு பொறாம இவளுக்கு. பொறாம பிடிச்சிருக்கியா?
அதெல்லாம் கஷ்டம் ஆச்சி, நீங்கெல்லாம் போட்டுக்கிட மாட்டியே.
ஏட்டி பொறுமையாகிரி, நானும் போட்டுக்கிட்டு பணம் வரும் பாரு. இடம் வாங்கி வீடு கட்டுவோம் பாரு, அப்ப தெரியும் என்னைய பத்தி.
வாங்கிருவாவ. போங்க போங்க. அத்த மரம், புளிய மரம், வேல மரம், அரச மரம், ஊரை விட்டு போக போறோம், பாத்துக்கோ.
எவ்வளவு ஜாலியா இருக்கு உங்க கூட இருக்கிறதுக்கு. இந்த லட்சுமி ஏன் இப்படி பண்ணுதா? உங்களை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நடிப்பாளுவா அவ. நீ என்ன புதுசா எங்க கூட வந்திருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாம் இங்க பட்டாசு விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஏச்சி, நீங்க எல்லாரும் எவ்வளவு ஜாலியா இருக்குதியா. ஏன் இந்த லட்சுமி உங்க கூட சேரவே விட மாட்டேக்கா? இனிமேல் நான் அவ கூட போகவே மாட்டேன். இனி முழுக்க உங்க கூட தான் இருப்பேன். நடிப்பாளுவா. ஏட்டி, இங்க இருந்து எல்லா ராணுவ ரகசியத்தையும் கேட்டு உங்க லட்சுமிட்ட சொல்லி எங்களை அறுத்து கிழிக்கலான்னு பாத்தியா? ஒழுங்கு மரியாதை வந்தியா, கறி எடுத்து தின்னியா, இறைச்சி தின்னுக்கிட்டு ஓடிடணும். இங்கே கடத்துக்கு வாயிலா இருப்பேன் போயிடக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், பாபி Q, Q தானே, Q R Bobby S S T U V W X Y Z. இல்ல, Q தான், Q தான். ஃப்ரெண்ட்ஸ், பாபி கியூ ரெடி ஆயிட்டு இருக்குது. வாங்க, மிளகு தடவுன இறைச்சி கறியா சிக்கன்லாம் பாப்போம். எடி, ஊதாக்கு போன் பண்ணி வர சொல்லுடி. லேய், உன்கிட்ட போன் இருக்கு, நீ பண்ணு. அது அம்மா போன் எடுத்தவனா அம்மா நான் சொல்லிக்கிட மாட்டேன், நீ தான் சமாளிப்ப.
எவ்வளவு ஜாலியா பட்டாசு அடிச்சிட்டு இருக்கு. இந்த பிள்ளை தான் எப்ப பாரு அம்மா அம்மா நாங்களே போய் கிடப்பா. சொன்ன மட்டும் நான் இன்னும் வரல. அது அம்மா விட மாட்டா போல இருக்க. ஏன்டா அது அம்மா இப்படி இருக்காவளோ? பேசாம அது அம்மையை டைவர்ஸ் பண்ணிட்டு நம்ம கூடயே இருக்கலாம்.
எக்கா, இந்த போனை கீழே வச்சுட்டு வாங்கக்கா.
ஏ வள்ளி, ஒரு நிமிஷம் இரு. ஃப்ரெண்ட்ஸ், இவ தான் வள்ளி. நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப நாள் ஆச்சு, அதனால காட்டுதேன். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாம் ஃபேமிலியா இறைச்சி எடுத்து பொரிச்சு திங்க போறோம் தீல சுட்டு. உங்களுக்கு வேணும்னா வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ இப்ப ஆஃப் பண்ணிட்டு பிறகு பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டி தரேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஒரே இந்த மாயத்தெல்லாம் தூக்கி வச்சுட்டாங்க மாட்டி.
சரி, இந்த வீடியோவை நீளத்துக்கு 4 மணி நேரம் போட நான் படுக்க வேண்டிய பாடு இருக்குவே. என்ன போட யாது போட ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது. வாயில வந்ததெல்லாம் பேசி பேசி போட வேண்டியதா இருக்குது. யாச்சி, ஏ வள்ளி, இன்னும் அந்த தீர போட்டு ஆட்டிட்டு இருக்க, கரிஞ்சு தொலைஞ்சிராம.
ஏட்டி, சேலை கடையில எங்கேயோ விட்டுறாங்க ஏட்டி.
யாச்சி, இது கரிஞ்சிட்டா என்னன்னு பாருங்கச்சி. எவ்வளவு நேரம் தீலையே சுட்டுட்டு இருக்கேன்.
ஏம்மா.
ஏட்டி, இது எண்ணெய் இட்டு கொஞ்சம் போல வத்தல் பொடி நல்ல மிளகு பொடி போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்படி தீயில போட்டு கரிச்சிட்டு கிடக்கு. இளவுக்கு பேர் தான் பாபிசி பாபிசி இளவு இதுக்கு வேற வேலை மண்ணாங்கட்டி லெவல் போட்டு பொரிச்சிட்டு கிடக்கியா? சுட்டு எரிச்சுக்கிட்டு கரிஞ்ச நாத்துக்கியா வாயில வச்சு திங்கிருக்கு.
ஒழுங்கு மரியாதையா வந்து படுத்துரு. எந்திரிச்சேன்னு வையி, தோட்டையை நவட்டி எடுத்துருவேன். நான் பஸ்ல வீட்டுக்கு போறேன், என்னைய விடாம எரிச்சல் படுத்திட்டே இருக்க, நான் போறேம்மா. நைட்டு என்ன தேவை வீட்டுல உனக்கு வேலை? பொத்திக்கிட்டு படு. எல்லாரும் சிக்கன் சுட்டு சாப்பிடுவாங்க. எல்லாரும் அங்க ஜாலியா இருப்பாங்க. நைட் அங்க படுக்க போறவ, நான் போறேம்மா. சிக்கன் உனக்கு வாங்கி தட்டாம தானே இருக்கேன். பொத்திக்கிட்டு படுத்துரு. நீ வந்து சிக்கனை தின்னுட்டாலும் என்னைய விடு. எரிச்சல் படுத்திக்கிட்டே இருக்க, எனக்கு அழுக அழுகையா வருது. என்னைய விட்டுரு ஒழுங்காட்டி. எவனாவது எந்திரிச்சான்னா போகணும். பாரு, சண்டை நிறுத்திடுவேன். நான் தூங்க போறேன். எனக்கு உறக்கம் வருது. நீ சிரமப்பட்ட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது. எந்திரிச்சோம்னா தூட்டைய புட்டுட்டு தூங்கிடுவேன். எரிச்சலா இருக்கு. உனக்கு போய் பிள்ளைய பிறந்துட்ட பாரு, நான் ஒரு சந்தோஷம் கூட எனக்கு நீ தர மாட்டேங்க. எப்ப பாரு என்னைய அடிச்சுட்டு அழ வச்சுக்கிட்டே இருக்க. நான் பேசாம அப்பா கூடயே போய் வேலைக்கு போயிருவேன். உன் கூட இருக்கவே. புலம்பாம படுக்கியா? உறக்கம் வருது. நீ தூங்குன பிறகு தெரியாம நான் போறேனா இல்லையான்னு பாரு.
ஏடி, போனை எடுக்கவே மாட்டுக்காட்டி. லே, நைட் இங்க தான் தூங்குவோம் எல்லாரும். அவளும் இருந்தா நல்ல ஜாலியா இருக்கும். நம்ம வேணா போய் பார்த்துட்டு வருவோமா? இரு இரு, அது அம்மா இருப்பாவளா இருக்கும், அதான் எடுக்க மாட்டேக்கா. கொஞ்சம் இரு, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போவோம்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? அவியல்கிட்ட போய் வாய் கொடுக்க. ஏக்கா, நான் அப்படி என்னத்தக்கா சொன்னேன்? உங்க கூட இருக்க ஜாலியா இருக்குன்னு தானே சொன்னேன். இந்த கிழவிக்கு ரொம்ப தான் வாய் கட்டியா என்னை கேவலப்படுத்தி விட்டு பாருக்கா. பின்ன நீ தான் லட்சுமிக்குள்ள ஆள்லாட்டி, அதனால அவியலுக்கு பிடிக்காம யாசிருப்பாவ. சரி, ஒண்ணு இல்லை, இதெல்லாம் சர்வ சாதாரணம். ஒரு வாய் சிக்கனு கலந்து போய் நான் செத்து கிடக்கேன்னு நினைச்சிட்டா வந்தாச்சு. சீ, இருந்தாலும் பரவாயில்லைங்க, இருக்க நல்ல ஜாலியா தான் இருக்கு. ஏதாவது சொல்லிட்டு போட்டு நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். <laughs> ஏச்சி அக்கா, நம்ம பாட்டு போட்டி வச்சு விளையாடுவோமா? சிக்கனை கரிஞ்சு வெந்துக்கிட்டு கிடக்கும், இல்ல பாட்டு ஒன்று வாட்டா. ஏட்டி, ஒரு மாதிரி கரிச்ச நாத்தம் அடிக்கும் டி.
யாச்சி, பாப்பிக்குன்னா அப்படிதான் நாரும், கரிஞ்சு போய் தான் இருக்கும். நம்ம அதுதான் மேலாட்டமா பிச்சு மைனஸ் வச்சு திங்கணும்.
ஹலோ காய்ஸ், நான் வந்துட்டேன். பாபிக்கு கரிஞ்சு தான் இருக்குமா இருக்காதா எங்களுக்கு தெரியாது. நீங்க கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஏடி, போன உடச்சு போட்டு பாட்டி எங்க சவுத்து மூஞ்சி சேர மண்ணங்கட்டியா இருக்குது. போன மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு போன போனப்ப என்ன இதுக்கு இந்த மேல வந்து கிடக்கா? போன உள்ள ஐடி.
யாச்சி, வீடியோ ஆன்ல இருக்காச்சி, என்னாச்சு நீங்க?
கருவாட்டு பயலா நீயோ ருசி ஏத்துற, ஒரு வாட்டி தின்னு பார்த்து உசுப்பேத்துற. ஏக்கா, ரா வச்சு பாடுக்கா. பாட்டு பாட்டி சொல்ல நல்லா இருக்கும். ரா ரா வச்சு பாடு.
எடி, நானும் வர மாட்டி.
அப்பா, இப்ப போன தூக்கி வச்சுட்டு பாட்டு பாடுவேன் பாட்டு பாடுவேன்னு பீடியோ பாட்டு கிடப்பா. சவுத்து மூஞ்சி, அந்த கொஞ்சம் மானங்கிட்ட இது வந்ததுல இருந்து ஒரே பாட்டு பாட்டு நார் அடிச்சுட்டு தான் கிடக்காடுவா. எடி, எப்ப வெந்து தொலையும்?
இருங்க ஆச்சி, நானும் அதை தானே பார்த்துட்டு இருக்கேன், வியாவும்.
ஹலோ, ஏடி ஊதா, ஏன் போன எடுக்கல? ஹலோ, லே மகேஷ், கேக்குதா? மகேஷ், லே, எங்க அம்மா என்ன ஊட்டவே இல்லை இவ்வளவு நேரம். இப்பதான் வெளிய வந்திருக்கு. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறியா? ஏடி, நாங்க பட்டாசுலாம் வெடிச்சு இறைச்சிலாம் சுட்டுட்டு இருக்கோம் டி, வாட்டி சீக்கிரம். என்ன பாடுபடுத்துறாங்க இவள எங்க அம்மா. ஒரு இடம் ஊட்டவே மாட்டேங்கிறாளா. இங்க இருட்டா இருக்கு, இங்க வாழ மகேஷ் கொஞ்சம். ஏடி, அங்க எப்படி வர முடியும் ரோட்ல? பயமா இருக்கும், இந்த தெருவுல நாய் நிக்க மாட்டே. ஏம்மா இப்படி செய்தா? அப்ப நான் வரல, நீங்களே ஜாலியா கொண்டாடுங்க, நான் வீட்டுக்குள்ளே போறேன்.
போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல், இடுப்பு எலும்பு ஒடிச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல்.
போக்கிரி பொங்கல். யாமட்டி வாட்டிங்க, ஜாலியா விளையாடிட்டுலாம் இருக்கோம் டி, பாட்டு பட்டிலாம் வச்சிருக்கோம் டி. இப்ப சிக்கனும் சுட்டுருவாவ, நல்லா சாப்பிடலாம் வாட்டி. வேணுமனே எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருக்குது, அப்படி நீ போன் வை, நான் வாரேன் மெது மெதுவா. லே, வாராளா? ஆமாட்டி, ஒத்தைக்கு வர்றதுக்கு பயந்துட்டேன்னா நிக்க போல நாய் கிடக்கும்ல. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். ஏடி வாட்டி, போயிட்டு வருவோம் டி, பாவம் ஒத்தைக்கு நிப்பா. சரி வா வா.
எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில போட்டு வச்சோம் சோம் சோம்.
சொக்க தங்கத்தின் மேலே ஆட முத்துக்கள் இருக்குது மேலே.
ஏ வச்சா பாடணும். ஏ எம்மாடி எம்மாடி. ஏ பாடு ஏட்டி, ஏமாத்தி கட்டி இந்த பாட்டு இப்படி வராது.
ஏச்சி, இப்படிதான் வரும். சொக்க தங்கத்தின் மேலே முத்துக்கள் இருக்குது கீழே, ஆட சொக்கி நிக்குது மேலே. இப்படிதான் வரும், போங்க ஆச்சி.
ஏன் பேயில போன தங்க பாத கட்டின் மேலே அப்படி வரும். ஏன் பேயில போன உங்களை ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுவோம். நல்ல பல் மணக்கட்டி காட்டிட்டு இருக்கேன். தப்பு தப்பா பாடுவாட்டி. அதான் எனக்கும் ஒரு சந்தேகம் வந்து. ஏக்கா, ஏமாத்தாதியக்கா ஏக்கா.
ஏடி, ஏடி, இப்படிதான் எங்கேயோ கேட்ட மருந்து. சரி சரி, சோவிச்சு சொன்னால்தான் சொன்னால்தான் காதலா காதலா லா வச்சு பாடுங்கடி.
எடி விடிஞ்சிருமா எப்படி?
இருங்க ஆச்சி, மாடியில தானே படுக்க போறோம், மெதுவா திம்போம். கறி வேணா எடுத்துருவோம், கோழி எடுத்துருவோம்.
எவ்வளோ என்னைக்கு எடுத்து என்னைக்கு இதை தொட்டு தின்னு என்னைக்கு தூங்களுக்கு. சரி, நேராயிட்டு நீ சிக்கனை கரைச்சி வச்சிருக்காள், எடுத்து உன் தட்டுல வச்சுட்டு அடுத்து போடுவேன். வரட்டுமா?